ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் மொபைல் இயல் மொபைலுக்காகவே பிரத்யேகமான ஒரு சேனல் இந்த வீடியோவை க்ளிக் பண்ணி வந்ததுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பதினஞ்சாயிரரூவா ரேஞ்ச் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது அதில் என்னென்ன மொபைல் பெஸ்ட்டாக இருக்குது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் பெட்டர் கேமரா பெட்டர் டிஸ்பிளே சூப்பரான பர்ஃபாமன்ஸ் நல்ல பேட்டரின்னு சொல்லிவிட்டு எந்தெந்த மொபைலில் என்னென்ன பெட்டராக இருக்குது எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறதா இந்த வீடியோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் என்பனிக்ஸ் நோட் பிஃப்டி எஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் கர்வ் ஆமரல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஃபோர்ஸ் அண்ட் ஃபுல் ஜி பிளஸ் கொடுத்துருக்காங்க டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நெட் பிக் வெயிட்னஸ் கொடுத்துருக்கோம் ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் பிளஸ் டூ அண்ட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க பிரைமரி கேமராவில் நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி தேர்ட்டிஸ்ல வீடியோ ஷூட் பண்ணி முடியும் 13 megapixel selfie camera கொடுத்திருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால 1080p வீடியோ 30 fps ல ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு 15 ஓட இந்த மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க Dimensity 7300 Ultimate என்ற ஒரு நல்ல 퍼ஃபார்மன்ஸ் கொண்ட பிராசஸர் கொடுத்திருக்காங்க பத்து 5G band support உம் இருக்கு ரெண்டு வருஷம் Android அப்டேட் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் உம் தருவாங்கலாம் அம்மா Android score skip that R ல செட் 70000 பக்கம் வருது அதே மாதிரி 500 mAh பேட்டரி 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் ரொம்ப நல்லா கொடுத்திருக்காங்க இந்த ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் JBL சவுண்ட் கூட டியூன் பண்ணிருக்காங்க சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்னு கொடுத்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடலேஜா இல்ல மக்கள் ஐஆர் பிளஸ் கொடுத்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்திருக்காங்க பட் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டிங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிட்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலரா சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ பிரைசிங் கம்மியா இருக்கா பிரைசிங் அதிகமா இருக்கா அப்படின்ற அப்படின்றஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்தாங்க இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் பத்தி பாத்தாக்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளே சொல்லாமி போர்ஸ் ஸ்மூத்தான கௌர்ட்ல டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா பர்ஃபார்மன்ஸ்மே நல்லாவே இருந்தது நம்மளால சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் இருந்தது பர்ஃபார்மன் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்கு அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை சோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட் லேக் ஒரு லேக்கில் ஸ்விக்டஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃபிளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பன்ச்சுவல் டிசைனாக கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒன்று நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லேட் டிஸ்பிலே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்சஸ் ஆம்லேட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ரெசலூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க எங்கள் பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்திருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனேஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்களோட வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட்டும் தராங்க வாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜாக்கி இல்லை ஹைப்ரிட் சிஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணுகிட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஏஎஸ் கொண்ட பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஒய்டில் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலேயும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்டரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராததை நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே கை இந்த கொஷின்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐக்கியூஸ் எட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகியிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லாஞ்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்சஸ் ஃபுல்லஸ் டி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் ரெஃப்ரிஷ்ரேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நன் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்லே டிஸ்ப்ளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற பிராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அடி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓவும் இருக்குது டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமா ஃபோன் ஒன்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ரு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேன் பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் போன்ற ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டிகார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆம்ல டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்ல முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐ கு டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரெண்ட்டில் குரு லே கிளாஸ் விக்கிட்டு டூவா ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்ப்ளேனு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கேர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபஸ் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோனு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது சோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஏஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளோட ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எடிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஐஆர் ஐஆர்ஆளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒக் அண்ட் எஸ்டி கார் சப்போர்ட் இங்கே இல்லைபா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி என்கிட்ட பேஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நான்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குரல க்ளாஸ் பிக்சஸ் டூ ஓ ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோடு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோவோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸ்வன் அன்பா ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன் ஆர் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமர டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் அஃப்ரஷ்ட் இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் கண டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ப்ரைமரி கேமராடோட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பர் ஓரான பர்ஃபார்மன்ஸை நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசெண்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிக்கேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடேஜாக கொடுத்துருந்ததுலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இங்கே இல்லை நான்பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரென்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபாமன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட்டு நைன் ரேட்டிங் இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் எல்லாமே நல்லா நல்லாயிருக்கு என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வாய்ந்து கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல வைடாங்க கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைடாங்கல் யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வாயிடாங்க இருந்தா பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்க இல்லனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்சம் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி ஓட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னால் ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா